பியூஷ் கோயல் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார்னு வச்சுங்களேன். பாஜக டீமும் அதிமுக டீமும் உட்காந்து பேசினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தரப்பில் ஒரு ஐம்பது தொகுதிகளுக்கான பட்டியல் வழங்கப்பட்டதாக தகவல் வெளியானுச்சு. பட் அந்த பட்டியலுடைய என்னென்ன தொகுதிகள் இருந்துச்சு அப்படிங்கிறத தகவல் நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள கோயில் நகரங்களை ஒட்டிய சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்தையுமே பாஜக இந்த முறை கேட்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒர்க் பண்ண மாதிரி தெரியுது. அந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்தோம். அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து மொத்தமாக அமமுக, ஓபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு அறுபது சீட்டு வாங்க போகிறாங்க, ஐம்பது சீட்டு வாங்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் இப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் இந்த லிஸ்ட்டே வந்து ப்ராப்பராக லெட்டர் பேடில் அடித்து கொடுத்துருக்குது அதிமுகட்ட பாஜக. ஒவ்வொரு தொகுதிகளையும் எனக்கு தெரிந்து ஒரு டீம் இருந்து ஒர்க் பண்ணி நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில பண்ணியிருக்காங்க. தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா நல்லாவே கேட்டிருக்காங்க. ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு அங்கெல்லாம் போகிறாங்க. அவங்க இந்த மாதிரி இடங்களுக்கு தான் திருத்தணி, பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இப்படி போய் அவங்க போகிறதுக்கு காரணம் இதுதான். இதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு குறிக்கோளில் தான் போகிற மாதிரி தெரியுது. பாஜகவும் அதிமுக கூட்டணிங்கிறதுல சூழ்நிலை வேற, இன்னைக்கு அப்புறம் என்ன பிஜேபியோடைய சூழ்நிலை வேற. காரணம் என்னன்னா அவங்க இன்னைக்கு டிடிவியை கொண்டாந்துருக்காங்க. வரமாட்டேன்னு சொல்லி இருக்கவரை இன்னைக்கு கட்டாயப்படுத்தி கொண்டாந்துருக்காங்க. இது வந்து பெரிய பிளஸ்ஸா நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், AIADMK பாஜக கூட்டணியிடையே தொகுதி பங்கீடு சம்பந்தமாக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளும், பிரதமர் மோடி அவர்கள் வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் வருகையின் போது கூட்டணி தலைவர்களும் சரி, பங்கீடும் சரி, எல்லாம் ஒரு ஃபினிஷ் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம தொடர்ந்து செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறோம். பாஜக எந்தெந்த தொகுதிகள் கேட்டிருக்கின்றன, பாஜக பல நிறைய கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமான தகவல்கள் ஏதேனும் வந்து வெளிவந்திருக்கா சார்?
இல்லை ஏற்கனவே இவர் வந்தார், நம்ம பியூஷ் கோயல் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாருன்னு வச்சுங்களேன். பாஜக டீமும் அதிமுக டீமும் உட்காந்து பேசினாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தரப்பில் ஒரு ஐம்பது தொகுதிகளுக்கான பட்டியல் வழங்கப்பட்டதாக தகவல் வெளியானுச்சு. பட் அந்த பட்டியலுடைய என்னென்ன தொகுதிகள் இருந்துச்சு அப்படிங்கிறத தகவல் நம்மளுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. மொத்தம் நாற்பத்தொம்போது தொகுதிகளை கேட்டிருக்காங்க. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதிகள் பாஜகவுக்கு வழங்கப்பட்டது. பட் இந்த முறையும் கூட என்ன சொன்னாங்கன்னா, பாஜக வந்து மொத்தமாக அமமுக, ஓபிஎஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு அறுபது சீட்டு வாங்க போகிறாங்க, ஐம்பது சீட்டு வாங்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் இப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் இந்த லிஸ்ட்டே வந்து ப்ராப்பராக லெட்டர் பேடில் அடித்து கொடுத்துருக்குது அதிமுகட்ட பாஜக. அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது தொகுதிகள். அந்த நாற்பத்தொம்போது தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள கோயில் நகரங்களை ஒட்டிய சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்தையுமே பாஜக இந்த முறை கேட்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒர்க் பண்ண மாதிரி தெரியுது. அந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்தோம். அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நகரங்கள் உள்ள எல்லா திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனி அப்படி சொல்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி வரிசை, ஆமாம் திருவண்ணாமலை, இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தொம்போது தொகுதி பட்டியலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கோயில் நகரங்களாக உள்ள சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு தான் இப்போ நம்மளுக்கு கிடைத்த தகவல்.
திருவண்ணாமலை. ம்.
இந்த பட்டியலில் வந்து என்னென்ன தொகுதிகள் அப்படிங்கிறத வந்து ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். அதில் என்னென்னா அதிமுக வெற்றி பெற்ற சில தொகுதிகளையும் கேட்டிருக்கிறாங்க.
ம்.
இப்போ என்ன குறிப்பாக பார்த்தா ராஜன் செல்லப்பா, கடம்பூர் ராஜு அவங்கெல்லாம் ஏற்கனவே ஜெயிச்சு எம்எல்ஏவாக இருக்காங்க. அந்த தொகுதிகளை கேட்குறாங்க. இந்த முறை பாஜக கேட்குது. அதே மாதிரி திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுடைய சிலருடைய அந்த தொகுதிகள் வருது. அப்படி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் ஆரம்பிக்குது லிஸ்ட்டு. திருத்தணி பார்த்தீங்கன்னா அது அதிமுகவில் கடந்த முறை வந்து சிபிஎஸ்சியோடைய சிபிஎஸ்சியோட நெருங்கிய ஒரு சகாவான, சகான்னு சொல்லக்கூடாது, ஃபாலோயர் ஹரி ஹரி வந்து நின்று வெற்றியை இழந்த தொகுதி அது திருத்தணி.
ஓ!
பட் இந்த முறை பாஜக கேட்குது. ரெண்டாவது ஆவடி. ஆவடி பார்த்தீங்கன்னா நாசருடைய
தொகுதி.
அமைச்சர் நாசருடைய தொகுதி
ஆ அதுக்கு முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வந்து கடந்த முறை தோல்வி அடைந்தார்.
பாண்டியராஜன், ஆமாம் தோல்வி தோல்வி அடைந்த தொகுதி. பட் ஒருவேளை மாஃபா பாண்டியராஜன் பாஜகவுக்கு வரப்போறாரா என்னன்னு தெரில.
ம்.
பட் அந்த தொகுதியை வந்து பாஜக ஆமாம் பிரச்சனை இருக்குது.
<chuckles> ஏற்கனவே உள்கட்சி பூசல் போயிட்டு தான் சார் இருக்கு.
ஏன்னா ஆ விருதுநகர் போகணுன்றாரு, விருதுநகரில் விட மாட்டேங்கிறாங்க.
அவருக்கும் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கும்.
இந்த பிரச்சனை இருக்கிறதுனால ஒரு வேலையை அவர்கிட்ட வாங்கி அவர் கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. ஆவடி. அடுத்தது அம்பத்தூர் கேட்குறாங்க.
ஓ!
அடுத்தது துறை துறைமுகம். துறைமுகம் யார்?
ஓ!
சேகர்பாபு.
ஓ!
பட் அதில் என்னன்னா வினோஜ் செல்வம் இருக்கார்ல, அவரு வினோஜ் பி செல்வம் அவரு வந்து நின்று தோ தோத்த தொகுதி அது.
வினோஜ் பி. செல்வம். ம். ம்.
ஸோ அதனால் இந்த முறை கண்டிப்பாக துறைமுகம் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது ஆயிரம் விளக்கு, குஷ்பு நின்று தோத்த தொகுதி அது.
தோத்த தொகுதி.
எழிலன் இருக்காரு.
எழிலன் ஜெயிச்சார் அது அந்த தொகுதி. அடுத்தது மயிலாப்பூர் வேலு, அது வந்து பிராமின், ஆமாம், பிராமின்ஸு அதிகம் இருக்கும் தொகுதி அப்படின்னு ஒரு இமேஜ் உள்ள ஒரு தொகுதி அது மயிலாப்பூர்.
ம். ஏவ ஆமா. தா. வேலு. ஆ.
அதில் குஷ்பு தோத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தாம்பரம்.
ம்.
தாம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே திமுக தொகுதி. திருப்போரூர்
திருப்போரூர். தற்போது விடுதலை சிறுத்தைகள் எஸ் எஸ் பாலாஜி.
விசிக பாலாஜி, ஆ பாலாஜி அவர் எஸ் எஸ் பாலாஜி இருக்காரு. அதில் என்னென்னா, அதாவது குறைந்த வாக்குகள் வெற்றி பெற்ற இடங்களையும் கூட குறி வைக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
ஓ!
திருப்பூருங்கிறது கிட்டத்தட்ட கோயில் நகரம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாமக வர்சஸ் விசிக நின்ன தொகுதி அது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொகுதியில் இது வாக்குகளில் தான் வந்து எஸ் எஸ் பாலாஜி ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர், அதுவும் இதே மாதிரி தான். அதுவும் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வாக்குகளில் தான் ஜெயிச்சிருக்குது திமுக. அதுவும் கோயில் நகரம் தான் வச்சுங்களேன். அடுத்தது காஞ்சிபுரம், சொல்லவே வேணாம் அது காஞ்சிபுரம். அடுத்தது தளி, அது கிருஷ்ணகிரியில் தளி கேட்குது.
ம்.
அடுத்து திருவண்ணாமலை. பட் திருவண்ணாமலையில் கடந்த முறை பாஜக நின்றுருக்கு. என்ன கடந்த முறை ஏவா வேலு நின்ன தொகுதி அமைச்சர் தொகுதி, அது பாஜக நின்றுருக்கு, போன முறை நின்றுருக்கு.
ம்.
அடுத்தது திருக்கோயிலூர், அதுவும் கூட கோயில் நகரம். என்ன ஒன்றுனா ஈரோடு கிழக்கு கேட்டிருக்கு. ஈரோடு கிழக்கு பார்த்தீங்கன்னா கடந்த முறை தமாக நின்றுருக்கு.
ம்.
யாருன்னா யுவராஜ் நின்றுருக்காரு,
ம்.
அவர் நின்றுருக்காருன்னு வச்சுங்களேன். அவர் அவர் நின்றுருக்காரு. பட் அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு இடைத்தேர்தல் நடந்துருச்சு. நீங்கள் அப்போ வந்து பாஜக வந்து புறக்கணிச்சிச்சு. கடைசி தேர்தலில் பார்த்தீங்கன்னா சந்திரகுமார் வர்சஸ் நாம் தமிழர், அவங்க மட்டும் தான், நாம் தமிழர் மட்டும் தான் நின்னாங்க ஈரோடு கிழக்கு. அடுத்து Modakurichi, Modakurichi already B J P M L A அவங்க சரஸ்வதி, அந்த தொகுதி. அடுத்தது தாராபுரம். தாராபுரம் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கடந்த முறை தோல்வியை தழுவினார், மத்திய அமைச்சராக இருந்தார்ல, அவர் நின்று தோ தோத்தது.
ம். எல் முருகன் அவர்கள்.
அது வந்து பார்த்தீங்கன்னா கயல்விழி செல்வராஜ் இப்போ மந்திரியாக இருக்காங்க.
ம்.
பட் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா பார்த்தீங்கன்னா அறுநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் தோல்வி அடைஞ்சிருக்கார் முருகன், எல்முருகன்.
திரு. எல் முருகன் அவர்கள். ஓ!
ஸோ இந்த முறை அதை வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிது. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதகமண்டலம், ஊட்டி. ஊட்டி வந்து காங்கிரஸ் கடந்த முறை ஜெயிச்சிருக்கு. இப்போ போன முறை பார்த்தீங்கன்னா பாஜக தான் நின்றுருக்கு, போஜராஜன் நின்று தோத்துருக்காருன்னு வச்சுங்களேன். பட் இந்த முறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீலகிரியில் ஏதாவது ஒரு தொகுதியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்து முன்னணி அண்ட் பிஜேபி எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுறாங்க அந்த தொகுதி.
ம்.
ஸோ அது உதகமண்டலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பூர் வடக்கு.
திருப்பூர் வடக்கு கேட்குது, பிஜேபி கேட்குது. பட் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய எம்எல்ஏ ஏற்கனவே இருக்கார்.
ஓ!
அதுதான் உங்களுக்கு சிபிஐ நின்றுருக்கு, விஜயகுமார்னு ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ ஏடிஎம்கே. பட் ஆனால் திருப்பூர் வடக்கு கேட்குது, பாஜக கேட்குது. காரணம் என்ன, திருப்பூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜக தங்களுக்கு செல்வாக்கான தொகுதியா அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம். ம். ம்.
திருப்பூர் தெற்கு அதே மாதிரி தான், அது திமுக ஜெயிச்ச தொகுதி, பட் அதை கேட்குறாங்க அவங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோவை தெற்கு ஏற்கனவே தெரியும், வானதி சீனிவாசன்.
ஆ, வானதி சீனிவாசன் அம்மையார். ம்.
ஆமாம் ஆமாம், கமல கமலஹாசன் தோல்வி.
ம். ம்.
அடுத்தது சிங்காநல்லூர். சிங்காநல்லூர் பார்த்தீங்கன்னா அதிமுக ஏற்கனவே எம்எல்ஏ வந்து ஜெயக்குமார் ஜெய ஜெயராம்னு இருக்கார் அவர்.
ஓ!
அப்போ அப்போதைய மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளராக இருந்த கார்த்தி தோல்வி அடைஞ்சது அந்த தொகுதி. சிங்காநல்லூர் இந்த முறை அண்ணாமலை நிற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஓ!
ஆமாம், இந்த முறை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழனி ஐபி செந்தில்குமார், ஐபி பெரியசாமி, ஐ பெரியசாமியுடைய மகன், அவர் வெற்றி பெற்ற தொகுதி, அந்த தொகுதியை கேட்குது.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்தது அரவாக்குறிச்சி. கடந்த முறை அண்ணாமலை தோல்வியை தழுவிய கரூர் மாவட்டம் அரவாக்குறிச்சி தொகுதியை இந்த முறை கேட்குது பாஜக.
ஓ!
பாஜக நிற்கிது. இந்த முறை அண்ணாமலை நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் கரூர் சைடு எட்டியே பார்க்கல. அவர் கோயம்புத்தூரில் போய் கொஞ்சம் சேஃபாக நின்றுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. அதான் நம்ம சிங்காநல்லூர் சொன்னோம். அதனால் அரவாக்குறிச்சி இந்த முறை அவர் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாஜக செந்தில்நாதன் சொல்லி மாவட்ட தலைவராக இருக்கார். ஸோ அவருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், சிட்டிங் எம்எல்ஏ ஸ்ரீரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக. பட் என்னன்னா அதிமுகவுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு ஒரு இமேஜ் கடந்தா என்ன காரணம், ஜெயலலிதா நின்னாங்க அந்த தொகுதி, நின்று ஜெயிச்சாங்க அவங்க.
ம்.
என்ன காரணம், சொந்த தொகுதி அப்படின்னு அந்த தேர்தலில் வந்து ஜெய ஜெயலலிதா ஸ்ரீரங்கம் வந்து நின்னாங்க. கலைஞர் கருணாநிதி திரு திருவாரூர் வந்து நின்னார். அவங்க ரெண்டு பேருமே சிட்டிலேருந்து அப்படி வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ரீரங்கம் கேட்குது பாஜக. அதே மாதிரி திரு திருச்சி கிழக்கு கேட்குறாங்க. இனிக்கோ இருதயராஜன் சொல்லிட்டு திமுக கூட்டணியில் இருந்த கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம், அந்த இயக்கத்துடைய தலைவர் அவர் உதயசூரியன் நின்று ஜெயிச்சார். அதில் அதில் தோத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைய அமைச்சராக இருந்த வெல்லமண்டி நடராஜன் தோத்தார்.
ஓ!
ஸோ கிழக்கு வந்து கேட்குது, திருச்சி கிழக்கை வந்து கேட்குறாங்க. திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது தொகுதிகளில் ரெண்டு தொகுதியை கேட்குறாங்க. ஒன்று ஸ்ரீரங்கம், இன்னொன்று திருச்சி கிழக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திட்டக்குடி.
ஓ!
திட்டக்குடி அமைச்சர் சி வி கணேசன் இருக்கார் அவருடைய. பட் அப்போ யார் நின்னார்னா தடா பெரியசாமின்னு பாஜகவில் இருந்தார்.
இப்ப அதிமுகல இணைஞ்சிருக்காரு.
கடந்த முறை ஆ ஆமாம், பாராளுமன்ற தேர்தலில் வந்து சீட்டு தரலைங்கிற ஒரு கோபத்தில் அவர் அதிமுகவுக்கு வந்தாருன்னு வச்சுங்களேன். தடா பெரியசாமி நின்று தோல்வி தழுவிய அந்த தொகுதியை இந்த முறை பாஜக கேட்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தொகுதிகள் நம்ம இது வரைக்கும் பேசிட்டோம்.
ம்.
இருபத்தி எட்டாவது தொகுதி விருத்தாச்சலம்.
ஓ!
ஆமாம், காங்கிரஸ் இந்த முறை ஜெயிச்சிருக்கு. ராதாகிருஷ்ணன். போன முறை பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவங்க நின்றுருக்குறாங்க, தோல்வியை தழுவினாங்கன்னு வச்சுங்களேன் அந்த தொகுதி. விருதாச்சலம் கேட்குறாங்க. சிதம்பரம் கோயில் நகரம், சிதம்பரத்தை கேட்டிருக்கிறாங்க.
ஓ! வட தமிழகத்தையும் இவங்க கான்சன்ட்ரேட் பண்றாங்களா சார்? ஏன்னா வட தமிழகத்தில வந்து பாஜகவுக்கு இருப்பே கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
பண்றாங்க. கிடையாது, அதுதான் சொல்றேனே.
ஆனா அந்த மாரி தொகுதிகள்லாம் எப்படி அவங்க கேட்கறாங்க?
சிதம்பரம் அதுதான் சொல்றேன். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா திட்டக்குடி, விருதாச்சலம், சிதம்பரம் இது எல்லாமே கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள், முக்கிய தொகுதிகள். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரம்பலூர் கிடையாது, அரியலூர் கிடையாது, நீங்கள் அப்படி வரல, அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
ம்.
அது ஒவ்வொரு தொகுதிகளையும் எனக்கு தெரிந்து ஒரு டீம் இருந்து ஒர்க் பண்ணி நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பண்ணியிருக்காங்க. தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா நல்லாவே கேட்டிருக்கிறாங்க, கேட்குறாங்க. தென் மாவட்டங்களை கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். சிதம்பரம் சிதம்பரம் ஏற்கனவே அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ பாண்டியன் இருக்கார், அதில் அந்த தொகுதியை கேட்குறாங்க. சிதம்பரம் கோயில் நகரம் நல்லா தெரியும். அடுத்தது மயிலாடுதுறை. மயிலாடுதுறை அப்படிதான் கோயில் நகரம், அது காங்கிரஸ் ராஜ்குமார் அப்படின்னு அவர் தான் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ மயிலாடுதுறை. அடுத்தது திருவிடைமருதூர், அமைச்சர் கோவி செழியன் இருக்கார்ல உயர்கல்வித்துறை, அவருடைய தொகுதி அந்த தொகுதி இது. ஸோ அந்த தொகுதியை கேட்குறாங்க திருவிடைமருதூர் கோவில் அந்த இது. அதுக்கு அடுத்தது கும்பகோணம், முப்பத்தி ரெண்டாவது கும்பகோணம். அது வந்து சாக்கோட்டை அன்பழகன் திமுகவுடைய சிட்டிங் எம்எல்ஏ, அது அது கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவையாறு. இது எல்லாமே கோயில் நகரங்கள். திருவிடைமருதூர், கும்பகோணம், அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவையாறு, இது எல்லாமே கோயில் நகரங்கள். டெல்டாவில் உள்ள ஒரு ரொம்ப பவர்ஃபுல் தொகுதிகள்னு வச்சுங்களேன். திருவையாறு துரை சந்திரசேகரன் ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ டிஎம்கே அந்த தொகுதி. பட் ஆனால் போன முறை பாஜக நின்றுருக்கு, பூண்டி வெங்கடேசன் ஒருத்தர் நின்றுருக்காரு. பட் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகளில் தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க அவர். ஆனாலும் அந்த சீட்டு வந்து இந்த முறை கேட்குறாங்க திருவையாறு. அடுத்தது திருமயம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு தொகுதி அது மட்டும்தான் திருமயம்.
ம்.
அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ரகுபதி வெற்றி பெற்ற தொகுதி, அமைச்சர் ரகுபதி.
ஓ!
அவரை அவரை குறிவைத்து அந்த தொகுதியை கேட்குது பாஜக. அடுத்தது காரைக்குடி, யார் கேண்டிடேட்டுன்னு எல்லாத்துக்குமே தெரியும், எச் ராஜா.
அச் ராஜா.
அவருக்கான ஒரு அந்த ஒரு சீட்டு அதை கேட்குறாங்க. அது அவர்.
ம்.
அதுக்கு அடுத்தது சிவகங்கை கேட்குறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் இந்த காரைக்குடி, சிவகங்கை, மயிலாடுதுறை இந்த ஏரியா சிவ இப்படி வரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை அமமுக ப்ளஸ் ஏடிஎம்கே நம்மளுக்கு பெரிய பலமாக இருக்கும்னு பாஜக கருதுது.
ஓ!
இந்த இந்த தொகுதிகள்லாம் கிட்டத்தட்ட கணிசமான வாக்குகள் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வாக்குகள் அமமுக கடந்த தேர்தலில் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! அப்ப இந்த பட்டியலையே வந்து அமமுகவையும் கருத்துல வச்சு தான் அவங்க எடுத்திருக்காங்க.
சிவகங்கை அப்படிதான். ஆமாம் ஆமாம், தெளிவாக பண்ணியிருக்காங்க, இது தெளிவாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் காரைக்குடி, சிவகங்கை, அப்புறம் மதுரை எல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், இதெல்லாம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், இது வரிசையாக நீங்கள் அந்த படித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அமமுகக்கான வாய்ப்புகள் உள்ள தொகுதிகள்.
ம். ம்.
நீங்கள் திருவையாறும் அப்படிதான் வரும். இங்கே தஞ்சாவூர் மாவட்டம் இருக்குல்ல, திருவையாறு, திருவிடைமருதூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணிசமான வாக்குகள் அமமுகவுக்கும் இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அப்படி பார்க்குறப்ப சிவகங்கை கேட்குறாங்க. அது ஏற்கனவே அதிமுகவுடைய சிட்டிங் எம்எல்ஏ செந்தில்நாதன் ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதி அது. பட் சிவகங்கையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாக்குகள் கடந்த முறை அமமுக வாங்கியிருக்கு, இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கு சிவகங்கையில்.
ஓ!
ஆமாம். மதுரை வடக்கில் பார்த்தீங்கன்னா தளபதி ஏற்கனவே திமுக எம்எல்ஏ, கடந்த தேர்தலில் பாஜக வேட்பாளராக இருந்தவர் வந்து டாக்டர் சரவணன் அவர். பட் இந்த முறை AIADMK போயிட்டாரு. பட் ஆனால் இந்த சீட்டை கேட்குது பாஜக, கேட்குது. எதுக்காகன்னு தெரில, ஒருவேளை பழைய பாசமான்னு தெரில, சரவணனுக்கு வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கிறாங்களான்னு தெரியலன்னு வச்சுக்கல. அது ஒரு சீட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை மத்தி, மதுரை மத்தி பிடிஆர் பழனிவேல்ராஜன் வந்து தற்போதைய அமைச்சர்.
ஓ!
அந்த தொகுதி வந்து பாஜக கேட்கறதுக்கு காரணம் ராம சீனிவாசன், அவருக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க.
அவர்கள். ம்.
ஸோ அந்த சீட்டை கேட்குறாங்க.
ம். ம்.
ஒருவேளை மதுரை வடக்கு கிடைத்தாலும் சரி, மதுரை மத்திய கிடைத்தாலும் சரி, ரெண்டுல எதுனாலும் பேராசிரியர் ராம சீனிவாசனை நிப்பாட்டுறதுக்கு பாஜக வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் கேட்காம போனால் தான் நம்மளுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கேட்காம அந்த லிஸ்ட்டில் இல்லைன்னா தான் நம்ம என்னன்னா திருப்பரங்குன்றம் கேட்கலையாங்கிற மாதிரி தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பட் கடந்த முறை வெற்றி பெற்றது ராஜன் செல்லப்பா AIADMK, அவர் ஜெயிச்சது சிட்டிங் AIADMK தொகுதி இது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கப்பாண்டியன்னு திமுக எம்எல்ஏ உள்ளவர். அது ராஜேந்திர பாலாஜி கடந்த தேர்தலில் தோல்வியை தழுவிய தொகுதி வந்து ராஜபாளையம், அந்த தொகுதியை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர், அது கோயில் நகரம், அதையும் கேட்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருதுநகர், விருதுநகரையும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சுழி, திருச்சுழி வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய தொகுதி. அந்த தொகுதியையும் பாஜக இந்த முறை கேட்கிறது.
தொகுதி. ஓ! ம்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது தொகுதி ராமநாதபுரம்.
ம்.
இதெல்லாமே கிட்டத்தட்ட கடந்த முறை பாஜக நின்று தோல்வியை தழுவிய தொகுதி. திமுக ஜெயிச்சாங்க. காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் அவர் ஜெயிச்ச தொகுதி அதுன்னு வச்சுங்களேன். பட் அங்கெல்லாம் கணிசமாக அமமுக வாக்குகளை பெற்றது.
ம்.
ஸோ இந்த முறை அதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயில் நகரம், அது அனிதா ராதா அனிதா ராதாகிருஷ்ணன் தொகுதி.
அனிதா ராதாகிருஷ்ணன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி. கோயில்பட்டி பார்த்தீங்கன்னா கடந்த கடந்த முறை கடம்பூர் ராஜு ஜெயிச்ச ஒரு தொகுதி.
ம். கடம்பூர் ராஜு. அது டிடிவி தினகரன் அவர்களும் அங்க தான் நின்றார்.
டிடிவி நின்னார், டிடிவி தோத்தாரு. ஸோ அந்த தொகுதியை கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது திரு திருநெல்வேலி நயினா நாகேந்திரனுடைய தொகுதி. நாகர்கோயில் காந்தி அவர் சிட்டிங் எம்எல்ஏ பாஜக அவர் தொகுதி.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குளி குளச்சல் கேட்டிருக்காங்க இந்த முறை.
குளச்சல். ஓ!
குளச்சல் தொ ஆமாம், குளச்சலை கேட்டிருக்காங்க.
குளச்சல் அதுவும் க குமரி மாவட்டம். ம்.
ஆமாம், குமரி மாவட்டம். அந்த தொகுதியை கேட்குறாங்க. அடுத்தது கடைசி நாற்பத்தி ஒன்பதாவது தொகுதியாக விளவங்கோடு விஜயதாரணி <laughs> இது பண்ணாங்க.
ஓ! நம்ம விஜயதரணி அம்மையா வந்து அம்மையார் ராஜினாமா பண்ணிட்டு போனது. இப்ப திருப்பி அவங்களுக்கே குடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், வாய்ப்பு இருக்கு.
ஆனா காங்கிரஸ் இருந்தபோது திமுக அ அலையன்ஸ் இருந்தபோது அவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு இருந்துச்சு விளவங்கோடுல. இப்ப தாரகை கத்பர்ட் கூட நாலாவது இடத்துக்கு போயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
அதிமுக டெபாசிட் இழந்துருச்சு.
ஆமாம் <laughs> ஆமாம்
அந்த அளவுக்கு டிஎம்கே காங்கிரஸ் அங்க வந்து காங்கிரஸோட வலிமை அங்க இருக்கு.
ரொம்ப வலிமையாக இருக்கு.
நம்ம அத குறைச்சு மதிப்பிட வேண்டாம்.
ஆமாம்மா, நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, நாகர்கோயில், குளச்சல், திருவங்கோடு, விளவங்கோடு இதெல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ம்.
காங்கிரஸ் கொஞ்சம் செல்வாக்கான தொகுதிகள் அதெல்லாம். அதில் மாற்று கருத்து கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இப்படியாக நாற்பத்தொம்போது தொகுதிகள் கொண்ட பட்டியலை பாஜக அதிமுகவிடம் வழங்கியிருக்கிறது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு அதிமுக தொகுதி அது. அவங்க சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறாங்க அதில்.
ம். இதுல எனக்கு சில முக்கியமான முக் சில கேள்விகள் இருக்கு சார். இந்த பட்டியல் நீங்க கொடுக்கும் பொழுது ஒரு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம இ தமிழ் ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் நம்ம இத குடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த. எனக்கு இந்த பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கு. வட தமிழகத்துல அவங்களுக்கு பெரிதாக இருப்பே இல்ல. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கூட பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க கூட இருந்தாங்க.
இல்லை,
சோ அத வச்சு ஏதோ சம்திங் மேனேஜ் பண்ண முடிஞ்சுச்சு அவங்களால. வட தமிழகத்தை இந்த இந்த முறை ஒரு சில
இந்த முறை இந்த முறை தான் வேலுமணி, இந்த முறை தான் இவர் இருக்கார்ல, அன்புமணி இருக்கார்ல, எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். இருக்காரு. சோ பாஜக அந்த இடத்த கேக்குது அப்படின்னா அது கொஞ்சம் வியப்பா இருக்கு. சென்னை மாநகர், சென்னையிலேயே அவங்க பல தொகுதிகள வந்து டார்கெட் பண்றாங்கங்கும்போது அதுவுமே வியப்பா இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தல்ல சிட்டில வந்து பல இடத்துல வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளுனாங்க ஏஐஏடிஎம்கேவ.
ஆமாம் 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 ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இவரு மட்டும் தான் கொஞ்சம் கணிசமா வாங்கியிருந்தாரு. ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தனே மட்டும் தான் கொஞ்சம் வாங்கியிருந்தாருன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாருமே ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னை மாநகர மாநகரத்துல வந்து தொகுதி ஒதுக்குவாரா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே தென் சென்னையை ஒதுக்க மாட்டேன் என்று கூறி அம்மையார் தமிழிசையை தூத்துக்குடிக்கு அனுப்பியவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் அவ்வளவு சீக்கிரத்துல எளிதா குடுத்துருவாரா சென்னைய?
இல்லை, கடந்த முறை வேற.
இல்ல நம்ம டிஎம்கே கோட்டை சென்னை, டிஎம்கே எப்படியும் ஜெயிக்க போகுது, கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி தள்ளி விட்டுருவாங்களா?
ஆமாம், இல்லை, இந்த முறைங்கிறது பாஜகவும் அதிமுக கூட்டணிங்கிறதுல சூழ்நிலை வேற. இன்னைக்கு அப்புறம் என்ன பிஜேபியோடைய சூழ்நிலை வேற. இன்னைக்கு காரணம் என்னன்னா, அவங்க இன்னைக்கு டிடிவியை கொண்டாந்துருக்காங்க. வரமாட்டேன்னு சொல்லியிருக்கவரை இன்னைக்கு கட்டாயப்படுத்தி கொண்டாந்துருக்காங்க. இது வந்து பெரிய ப்ளஸ்ஸாக நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. புரியுதுங்களா உங்களுக்கு? கடந்த தேர்தல் அப்படி கிடையாது. அமமுக தனியாக நினைச்சு, பட் ஓபிஎஸ் தனியாக இருந்தது, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. பட் இந்த முறை அப்படி கிடையாது. பாஜக இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக கேட்கும். அதனால மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம தான் கேண்டிடேட்டே உங்களுக்கு நல்லா இப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குஷ்பு, வினோஜ் பி செல்வம் அவர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக ஏற்கனவே உள்ள தொகுதிகளில் அவங்களை ஏற்கனவே கேண்டிடேட்டாக போட்டவங்க அந்த சீட்டை கேட்குறாங்க அவங்க. அப்படித்தான் நீங்கள் மயிலாப்பூர், நீங்கள் ஆவடி, அம்பத்தூர், இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆட்களை ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
ரெடி பண்ணி அவங்க கேட்குறாங்க சீட்டை. நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் ஏற்கனவே சொன்ன சிட்டிங் எம்எல்ஏவே கேட்குறாங்க. இத்தனைக்கும் நீங்கள் மதுரையில் ஸ்ட்ராங்காக திருப்பரங்குன்றம் கேட்குறாங்க.
ம்.
மதுரை வந்து மதுரையில் உள்ள சிட்டியில் உள்ள ரெண்டு தொகுதி கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் எப்படி எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க? அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று கொடுத்தானே ஆகணும். நீங்கள் திருப்பரங்குன்றம் கண்டிப்பாக.
மாஜி தொ மாஜிகள் நிற்கக்கூடிய தொகுதிகள்லயும் கேட்கிறாங்கல்ல சார். அதுவும் வியப்பா இருக்கு.
ஆமாம்மா, அதுதான் சொல்கிறேன் நான். நீங்கள் அது இந்த முறை ஹக்கீம் நீங்கள் சாதாரணமாக இல்லை. நீங்கள் போன முறை இருபது தொகுதிகள் தான்.
ம்.
நீங்கள் பத்து தொகுதினே வைங்க. இதில் நம்ம நாற்பத்தொம்போது தொகுதிகளில் லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. நாற்பத்தொம்போதில் பத்தொம்போது கழிச்சிருங்க, முப்பதுனே வைங்க. முப்பது தொகுதிகள் எல்லாமே அதிமுகவுக்கு வந்து பெரிய கஷ்டம்தான். நீ அடுத்தது அமமுக நிற்கிது, அன்புமணி நிற்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குல்ல உங்களுக்கு. நீங்கள் பிஜேபி முப்பது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்தது அன்புமணியை கேளுங்க, ஒரு இருபது சீட்டாவது அவர் கொடுத்தாகணும்.
ம்.
நீங்கள் நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு தொகுதிகளாவது அமமுக கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்கு. நாற்பத்தொம்போது தொகுதிகளை கொண்டு போய் லிஸ்ட்டை கொடுத்து கட்டாயப்படுத்தி கேட்குறப்போ நீங்கள் எப்படி அதிமுக அதை சமாளிக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
இது எல்லாமே அவங்கள எனக்கு தெரிஞ்சு பாஜக வந்து மைக்ரோ லெவல் கால்குலேஷன் பண்ணி தான் இந்த தொகுதிகளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இந்த நாற்பத்தி ஒம்பது தொகுதிகளில் குறைச்சி வச்சாலும் இருபது தொகுதிகள் கோயில் நகரங்கள். அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறங்காவலர் குழு பாருங்கள், பிரச்சனையை பாருங்கள்.
ம்.
இதில் இப்போ திருச்செந்தூர்லாம் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். யார்? அனிதா ராதாகிருஷ்ணன் ஸ்ட்ராங்காக இருக்கார். நீங்கள் அவர் எந்த தொகுதி எந்த கட்சிக்கு போனாலும் அவர் ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் இருக்கார் அங்கெல்லாம். நல்லா ஆமா, நீ அங்கேயும் ஜெயிச்சாரு, இங்கேயும் ஜெயிக்கிறாரு.
ஏடிஎம்கேல வந்தவர் தானே. ஆமா, ஆமா.
புரியுதுங்களா? அப்படி இப்படி ஒரு சூழ்நிலையில அவரை டைட் பண்ணணும். அதுல ஒரு ஊழல்.
அம்மையார் கனிமொழியும் இருக்காங்க வேல்யூ அடிஷனா.
ஆமா, அதான் சொல்றேன். நீங்க நீங்க வந்து ஊழல், கோயில், நகரம், திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரானது இப்படின்னு ஒரு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு அங்கெல்லாம் போறாங்க.
ம்.
அவங்க இந்த மாதிரி இடங்களுக்கு தான் திருத்தணி, பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இப்படி போய் அவங்க போறதுக்கு காரணம் இதுதான். இதை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு குறிக்கோள்ல தான் போற மாதிரி தெரியுது. வெற்றியோ தோல்வியோ அப்புறம். இது ஒரு மன ரீதியா வந்து சைக்காலஜிக்கலா திமுகவை வந்து அட்டாக் பண்றதுக்கான வேலைகளை பார்க்குது. பட் திமுக ரொம்ப சு- சுதாரிப்பா தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆமா, ஆமாம், மாற்றம்.
நிச்சயமா சார். நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் கொண்ட அந்த லிஸ்ட்ட வந்து பாரதிய ஜனதா ரொம்பவே தேர்ந்தெடுத்து பிக் பிக் பண்ணியிருக்காங்க. மாஜிகள் இருக்கக்கூடிய தொகுதிகள், சிட்டீஸு, அதேபோல அவங்களுக்கு இருப்பு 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 இருக்கக்கூடிய தொகுதிகள், திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களினுடைய சிட்டிங் தொகுதிகள், இவைகளெல்லாம் வந்து அவர்கள் எடுத்து அவர்கள் லிஸ்டாக கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா,
ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அளவிற்கு இந்த தொகுதிகளை அவர் வந்து ஏற்று எவ்வளவு ஒதுக்குவார் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். முதன்முறையாக இ தமிழ் வாயிலாக அந்த எக்ஸ்க்ளூசிவான அந்த நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் கொண்ட அந்த பட்டியலை வந்து எங்க நேயர்களுக்கு கொடுத்தமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.